அனைவருக்கும் வணக்கம். 2013 TET மேக்ஸில் கேட்ட கேள்விகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இதில் ஒரு 4 விதமான விடைகள் கொடுத்துருக்காங்க. 33 1/3%, 1:3, 0.33, 33 1/3 சதவீதம் இல்லாமல். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இவற்றில் எது தொடர்புடையது அல்ல? இவற்றில் எது தொடர்புடையது அல்லன்னு எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அது எண்களில் கேட்டால் ஒவ்வொரு எண்களுக்கான விடைகளை கண்டுபிடிச்சா ஒரு எண்களுக்கான விடைகள் என்னவா இல்லாமல் இருக்கும்னா தொடர்பு இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். 33 1/3%. இதை நான் எப்படி எழுதலாம்? பர்சன்டேஜ்னா என்ன? 100. 33 1/3னா இதை நான் கலப்பு பின்னத்தில் இருக்குது, இதை நான் என்ன மாற்றுறேன்? தகா பின்னமாக மாற்றுறேன். 33ஓட 3 பெருக்குனா என்ன கிடைக்கும்னா 99. 99 இந்த 1 கூட்டினா என்ன கிடைக்கும்னா 100. 100/3 பர்சன்டேஜ்னா அதில் என்ன இருக்கும்? 100 இருக்கும். ரைட்டா? இப்போ 100, இந்த 3/100ங்கிறப்ப நான் என்ன எழுதணும்னா, இந்த 3/100ங்கிறப்ப என்ன ஆகும்னா இது என்ன செய்யும்? 100/3னா இந்த 100 கீழே என்ன இருக்கும்? 1 இருக்கும். அப்போ இது மேலே வரப்போ என்னன்னா 1/100 மாறிடும். ஏன்னா ஒரே ஒரு பின்னம் தான் இருக்கலாம். இப்போ இந்த 100 இந்த 100 என்ன ஆயிரும்னா கேன்சல் ஆயிரும். நம்மளுக்கு விடை என்ன? 1/3. இந்த மாதிரி 4 எண்களுக்கான விடைகளை தேர்வு செய்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்னா எப்பொழுதும் முதல் விடை லாஸ்ட் விடை, ரெண்டாவது விடை அதுக்கு அடுத்த விடை, இப்படி மாற்றி மாற்றி செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கான விடை சில நேரத்தில் நம்ம வரிசையாக செக் பண்ணிகிட்டு இருப்போம், அதோட கடைசி விடையாக இருக்கும், நம்மளோட நேரம் அத்தனையும் வீணாக போயிடும். இப்போ முதல் இதுக்கான விடை இது. இப்போ நான் ஆப்ஷன் ஏவை செக் பண்ணி முடிச்சேன்னா இப்போ ஆப்ஷன் டி எடுத்துக்கிறேன் கையில். 33 1/3, இது சதவீதம் இருக்குது, அதனால் கீழே 100 கொண்டு வந்தோம். இது சதவீதமே இல்லை, இது அப்படியே போட்டால் போதும். அப்போ என்ன கிடைக்கும்? 100/3. 100/3. இதை அடிங்க. ஓர் 3 3, மும்மூணு 9, பாக்கி 1 10, திரும்ப மும்மூணு 9, பாக்கி 1 10, மும்மூணு 9, பாக்கி 1 10, மும்மூணு 9. இப்போ இதுக்கான விடை என்ன இருக்குது? 33.33. இதுக்கான விடை என்ன? 1/3. இதுக்கான விடை என்ன? 33.33. இங்கே ஒன்று கொண்டு என்ன விடை கிடச்சிருக்குன்னா மாறுபட்ட விடை கிடச்சிருக்கு. அப்போ நான் அந்த 1/3 கூட நான் மறுபடியும் வகுத்து பார்க்குறேன். 0.1 அடங்காதுல, 0.10 எத்தனை 3 இருக்குது? மும்மூணு 9, திரும்ப மும்மூணு 9, திரும்ப மும்மூணு 9. அப்பையும் பார்த்தாலுமே பின்ன வடிவில் மாற்றினாலும், அதாவது தசம பின்னத்தை தசம வடிவில் மாற்றினாலும் ஏவோட ஆப்ஷனும் டியோட ஆப்ஷனும் ஒன்று கொண்டு எப்படி இருக்குது? வேறுபட்டது இருக்குது. இந்த வேறுபட்டதை முடிவு கட்டுறது என்னன்னா அந்த பியோட ஆப்ஷன். பியோட ஆப்ஷன் எடுத்து பாருங்கள், 1:3. மடங்குனா பெருக்கல், விகிதம்னா வகுத்தல். இதை எப்படி எழுதலாம்? 1/3. 1/3க்கு மதிப்பு என்ன? 0.333. அப்போ இப்போ டியோட ஆப்ஷன் தான் முழுமையாக என்ன ஆகுது? ஏ பியிலிருந்து வேறுபட்டு இருக்குது. அப்போ இவற்றில் எதுவும் தொடர்புடையது அல்லங்கிறப்ப எதுன்னு சொல்கிறப்ப நம்ம யாரை சொல்லலாம்? டியை சொல்லலாம். இப்போ ஆப்ஷன் சி எடுத்துக்கோங்க, 0.33. அது என்ன ஏக்கும் வருது, பிக்கும் வருது, சிக்கும் வருது. இப்போ நம்ம வரிசையாக செக் பண்ணிட்டு போனால் நம்மளுக்கான நேரம் என்ன ஆகும்னா விரயமாயிரும். அடுத்து இது தியரி ஓரியன்ட். இது வந்து சிஎஸ்ஐஆர், யூஜிசி, நெட்டு, செட்டு, ஸ்லெட்டில் முதற்கொண்டு கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி. பாலிடெக்னிக் மேக்ஸில் கூட கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எது மற்றவைகளிலிருந்து மாறுபட்டது? யார் யார் கொடுத்துருக்காங்க பாருங்க. பை, இ, √2, லாஸ்ட்டாக 22/7 எழுதுறேன், காரணம் இருக்குது. இந்த பை இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா யூலர் நம்பர்னு சொல்லுவாங்க. இது √2, இது என்னது √2. இது எல்லாமே என்ன இர்ராஷனல் எண்கள், இர்ராஷனல் நம்பர்ஸ். இதுவும் இர்ராஷனல் நம்பர், இதுவும் இர்ராஷனல் நம்பர். இது மட்டும் என்னன்னா ரேஷனல் நம்பர். இது ஒவ்வொரு முக்கியமான கணித வினாக்கள்ல இருக்க முக்கியமான வினாக்கள் இதுதான். அப்போ கீழ்கண்டவற்றிலிருந்து எது மாறுபட்டது? இவங்க மூணுமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த இர்ராஷனல் நம்பர் என்னன்னு சொல்லலாம்னா டிரான்சென்டென்டல் நம்பர்னு சொல்லலாம். முற்றிலும் மாறுபட்டது யார்? Rational number. இந்த 4 எண்களில் ஒரு நம்பர் என்ன கலந்துருக்குன்னா ரேஷனல் நம்பர் கலந்துருக்கு. அது யாருன்னா 22/7. அப்போ இவற்றிற்கான விடை என்ன? 22/7.